ಅವನ ಆ ನೋಟವು ನನ್ನನ್ನು ಮಾಡಿತೆಂದು ನಾರಿತೆನು. ಅವನ ಆ ನುಡಿಯಲ್ಲಿ ನನ್ನ ವಯಸ್ಸಾನ ಕಂಡುಕೊಂಡೆನು. ಮಗುವೆ ನಾನೆಂದುಕೊಂಡಿದ್ದೆ ಅವನಿಂದಲೇ.
என்ன இது, மறுபடியும் அதே கனவு? போன தடவை இதே மாதிரி கனவு வந்தப்ப அந்த சலீம் செத்து போயிட்டு கிடந்தான், அதுவும் அந்த பங்களா முன்னாடி. இப்போ மறுபடியும் அதே மாதிரி கனவு வருது. ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? நம்ம போய் ஏதாவது பிரச்சனையான்னு பார்த்துட்டு வரலாமா? அண்ணன் வேற நல்லா தூங்கிட்டு இருக்கான், நம்ம மட்டும் போய் பார்த்துட்டு வருவோம். நாமளும் இங்க வந்து 3 நாள் மேலே ஆக போகுது. இன்னும் கூட ஒரு சின்ன க்ளூ கூட சிக்கலையே இந்த கேஸை பத்தி. அந்த பையன் சமீர் எப்படி செத்து போனானே தெரியல. ச்சே, ஒரு சின்ன க்ளூ கிடைச்சா கூட போதும், எப்படியாவது இந்த கேஸை நான் சால்வ் பண்ணிடுவேன். என்னோட இத்தனை வருஷ எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு இந்த கேஸ் தான் ரொம்ப தண்ணி காட்டுது. இவன் இந்த பையன் விஜய் தானே? இந்த நேரத்தில் எங்கே போயிட்டுருக்கான்? இவனை ஃபாலோ பண்ணி பார்ப்போம், ஏதாவது ஒரு க்ளூ கிடைச்சா கிடைக்கும். இவன் எதை பார்த்து இவ்வளோ ஷாக் ஆகுறான்? மறுபடியும் ஒரு மர்டரா? பாண்டியன் சார், நீங்களா இங்க என்ன பண்ணுறீங்க? அதை நான் தான் உங்ககிட்ட கேட்கணும் மிஸ்டர் விஜய். இங்கே ஒரு பணம் இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுவும் இந்த நைட்டில் நீங்கள் தனியாக இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அது சார், நான் எனக்கு இதுக்கு முன்னாடி கூட ஒரு கனவு, அந்த கனவு அப்படியே எனக்கு வந்துச்சு. நான் அதை தான் பார்க்க. ஐயோ, நான் உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? நான் சொல்கிறத நீங்கள் நம்ப கூட மாட்டீங்க.
இவனை கொலை பண்ணுறதுக்கான மோட்டிவ் என்ன, அதை சொல்லுங்க. ஐயோ இன்ஸ்பெக்டர் சார், ப்ளீஸ் முதல்ல நான் சொல்கிறத கேளுங்க. நான் ஒன்றும் இந்த கொலையை பண்ணலை. அதுவும் இல்லாமல் இவர் எனக்கு என்னோட அண்ணன் மாதிரி, இவரை நான் ஏன் கொலை பண்ண போகிறேன்? ஓ, அப்போது இந்த கொலையை நீங்கள் பண்ணல, சரி ஓகே. ஆனால் கொலை பண்ணவங்க யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம்ல. என்ன சொல்ல வரீங்க? நான் ஏன் கொலைகாரங்க கூட எல்லாம் சம்மந்தம் வச்சுக்க போகிறேன்? என்ன விஜய் விளையாடுறீங்களா? இந்த நடு ராத்திரியில் தன்னந்தனியாக, அதுவும் இந்த டைமில் ஸ்விம்மிங் பூல் கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் அங்கேருந்து உங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்தேன். தனியாக போயிட்டுருக்கீங்களேன்ட்டு எனக்கு ஒரு டவுட் இருந்தது, அதனால தான் நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். கண்டிப்பாக இவனோட சாவுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது. நீங்களே வாய் திறந்து சொல்கிறீங்களா, இல்லை போலீஸ்காரனோட அடி எப்படி இருக்கும்ன்றதை நான் உங்களுக்கு காட்டணுமா? இங்கே பாருங்கள் மிஸ்டர் பாண்டியன், இவ்வளோ நேரம் நீங்கள் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர்ன்ற ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? அதுவும் இல்லாமல் நான் கொலை பண்ணன்றதுக்கு உங்ககிட்ட என்ன சாட்சி இருக்குது? உங்களுக்கு கேஸ் முடியணும்னா யாரை வேணால் தூக்கி கொலைக்காரங்கன்னு உள்ளே போட்டுருவீங்களா? இப்படி தான் நீங்கள் உங்களோட வேலையை பார்ப்பீங்களா? உண்மையான கொலைக்காரர் யாருன்றதை கண்டுபிடிங்க. சும்மா அப்பாவிங்களெல்லாம் கேஸ் போட்டு உள்ளே தள்ளுற வேலை வச்சுக்காதீங்க. யார் அப்பாவி இல்லைன்றத நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். அதுவும் இல்லாமல் சும்மா சும்மா இருக்கவங்களெல்லாம் நான் ஒன்றும் கேஸ் போட்டு உள்ளே தள்ளுற ஆள் கிடையாது. என்னோடய சர்வீஸ் பற்றியும் என்னோடய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றியும் என்னோடய மெடலே பேசும். அதுவும் இல்லாமல் எங்களுக்கு எப்படி வேலை செய்யணுன்றத நீங்கள் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த கொலையை நீ தான் பண்ணியிருக்கான்றத என்னால் ப்ரூஃப் பண்ண முடியும். ஓ அப்படியா, சரி ஓகே, அப்போ ப்ரூஃப் பண்ணுங்க. ப்ரூஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னை தாராளமாக அரெஸ்ட் பண்ணுங்க. இந்த கொலைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது மிஸ்டர் பாண்டியன், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓ அப்படியா, அப்போ அவ்வளோ யோக்கியவானா இருந்தா நீ எதுக்கு இந்த நேரத்தில், அதுவும் இந்த ஸ்விம்மிங் பூல் கிட்ட வந்திருக்க? இந்த டெட் பாடி பக்கத்தில் உனக்கு என்ன வேலை? இதிலே தெரியல நீ தான் கொலை பண்ணியிருக்க. இல்லைனா யார் கொலை பண்ணியிருக்காங்கன்றது உனக்கு தெரியும். ரெண்டு பேரும் கூட்டாக சேர்ந்து தான் கொலை பண்ணியிருக்கீங்க. யார் அந்த இன்னொரு ஆள்? ஐயோ இப்போ என்ன உங்களுக்கு, நான் எதுக்கு இங்கே வந்தேன் அந்த விஷயம் தானே தெரியணும். சரியா ஒரு வாரத்துக்கு முன்னாடி சமீர் இறந்து போனான்ல அந்த பங்களா முன்னாடி, அதுக்கு காரணம் அந்த சித்திரலேகா தான். நீங்கள் நம்பினாலும் நம்பலனாலும் அதுதான் உண்மை. ஓ சித்திரலேகா, அதாவது அந்த பேய் வந்து கொன்னுச்சு. வா வா வா, சூப்பர் சூப்பர். எங்ககிட்ட வர எல்லா அக்யூஸ்டும் தப்பு பண்ணவங்களும் இப்படிதான் பழிபடுவாங்க. என்ன ஒரு ஒருத்தன் நான் இல்லை இவன் இவன் அப்படின்ட்டு வேற ஒருத்தவங்க மேலே பழி போடுவாங்க. நீங்கள் டேரெக்டாக பேய் மேலே பழி போடுறீங்க. ஏன்னா பேய் அரெஸ்ட் பண்ண முடியாதுல்ல. அக்யூஸ்ட் பண்ணுற வேலை தானே. என் சர்வீஸில் எத்தனை பேரை பார்த்துருப்பேன் நான் இந்த மாதிரி. ஹலோ மிஸ்டர் பாண்டியன், அக்யூஸ்ட் அது இதுன்னெலாம் சொல்லாதீங்க. உங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்லாமல் என்னை நீங்கள் அக்யூஸ்ட்னு சொல்ல முடியாது.
பையா, நீங்க என்னோட பத்தி, அதாவது என்னோட ஹஸ்பண்டை பார்த்தீங்களா? அவர் ஆளே காணோம். நானும் அப்பத்துலேருந்து ஃபோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எங்கே போனார்னே தெரியல.
அது வந்து
ஐயோ என்ன ப்ரோ அது அதுன்னுட்டு இருக்கீங்க? எது? நான் எவ்வளோ நேரமாக தேடிட்டு இருக்கேன், என்னோட பத்தி எங்கே போனாருன்னே தெரியல. மறுபடியும் நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன். ஃபோன் சவுண்டு இங்கே தான் கேட்குது. பையா பையா கொஞ்சம் தள்ளுங்க, அங்கே எங்கேயாவது இருக்காரா நான் பார்க்குறேன். என்னோட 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 புருஷனுக்கு என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? ஏன் இவர் இங்கே இப்படி இருக்காரு? பையா பையனோட பத்திக்கு என்ன ஆச்சு? அவர் இங்கே எப்படி வந்தாரு? நீங்க ரெண்டு பேரும் இங்கே தானே இருக்கீங்க, சொல்லுங்க என்னாச்சு அவருக்கு? என்னாச்சு?
அவர் இறந்துட்டாரு. யாரோ அவரை கொலை பண்ணியிருக்காங்க.
என்ன சொல்றீங்க?
நான் இங்கே வரும்போதே அவர் இப்படிதான் இருந்தார். என்ன ஆச்சுன்னு தெரியல.
என்ன சொல்றீங்க? இப்படிதான் இருந்தாருன்னா அவரு இல்லை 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 என்னோட பத்திக்கு எதுவும் ஆயிருக்காது. நீங்க எல்லாரும் போய் சொல்றீங்க. நான் போய் எழுப்புறேன். அவர் தூங்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அவருக்கே எப்படி ஆக போகுது? நீங்க ஏதோ உளறீங்க. நான் போறேன். நான் கூப்பிட்டா கண்டிப்பாக அவர் எந்திரிப்பாரு. பத்தி பத்தி எந்திரிங்க. ஏன் என்ன பயன்படுத்துறீங்க? நீங்க எங்கேயும் தூங்குறீங்க? நம்ம ரூம்ல போய் தூங்கலாம். எந்திரிங்க, கண்ணை திறந்து பாருங்க. ஏன் உங்க கண்ணு இப்படி இப்படி ஃபுல்லா கருப்பு கலர்ல இருக்கு? பத்தி பத்தி எந்திரிங்க. ஓ, நீங்க என்ன மாமான்னு சொல்லி கூப்பிட சொன்னீங்கல்ல, கூப்பிடலனே மேல கோவமா? மாமா மாமா ப்ளீஸ் எந்திரிங்க. மாமா எந்திரிங்க. மாமா மாமா இப்போ மணி 1 ஆச்சு. நான் உங்ககிட்ட சொன்னேன்ல நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் சொல்கிறேன்ட்டு. நான் அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு சொல்லட்டுமா? சொன்னா நீ ஏஞ்சிப்பீங்கல்ல? மாமா, இன்னைக்கு நம்மளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போகுது, ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி. அந்த சர்ப்ரைஸ் என்ன தெரியுமா? நீங்கள் அப்பா ஆக போகிறீங்க மாமா. நான் 2 months ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். மாமா எந்திரிங்க. என் வயிற்றுல நம்ம குழந்தை இருக்கு. குழந்தைய பார்க்கணும்ல நீங்கள். எந்திரிங்க மாமா. பத்தி மாமா எந்திரிங்க. என்ன பாருங்க, ஒரே ஒரு தடவை சிம்ரன்னு சொல்லுங்க. எந்திரிங்க மாமா. மாமா எந்திரிங்க. உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் தூங்குறீங்க. எந்திரிங்க எந்திரிங்க பத்தி ப்ளீஸ் எந்திரிங்க பத்தி. மாமா ப்ளீஸ் என்ன பயமுறுத்தாதீங்க. மாமா எந்திரிங்க எந்திரிங்க ப்ளீஸ் எந்திரிங்க. என்னை இப்படி தனியாக தவிக்க விட்டு போயிடாதீங்க. மாமா எந்திரிங்க. நம்ம குழந்தைய நீங்கள் பார்க்க வேண்டாமா? ஐயோ பகவான்.
எந்திரிங்க. भगवान ये क्या है? मेरा पति मर गया. இனிமே நாங்க என்ன பண்ண போறோம்? என் வயிற்றுல வளர இந்த குழந்தைய நான் எப்படி வளர்க்க போறேன்? மாமா ப்ளீஸ் எந்திரி மாமா, என்ன பிராங்க் பண்ணாத, ப்ளீஸ் எந்திரி எந்திரி.
என்ன என்ன நடந்துட்டு இருக்கீங்க? ஏதோ சத்தம் கேட்குதுன்னு எல்லாரும் மேலே வந்தோம். அந்த பையனுக்கு என்னாச்சு? செத்து போயிட்டானா அவன்? ஆமாம், இங்கே இருக்க யாரோ தான் அந்த ஆளை கொலை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அந்த சித்திரலேகாவோட வேலை தான்.
இல்ல தம்பி, அதுக்கு வாய்ப்பே இல்ல. அன்னைக்கு குருஜி மந்திரிச்ச தாயத்து கொடுத்திருந்தாரு, அது எல்லாருமே கட்டியிருந்தோமே. அந்த பையன் கட்டலையா என்ன? இன்னைக்கு வேற நிறைஞ்ச அமாவாசை, இன்னைக்கு பேயோட ஆட்டம் அதிகமா இருக்கும்னு சொன்னாங்க. அதுக்காக தானே நம்ம ஊர்ல இருந்து கிளம்பி இங்க வந்தது. எல்லார் கையிலயும் கயிறு கட்டி விட்டு எல்லாரோட வீட்லயுமே கயிறு கட்டியிருந்தோமே.
அப்படின்னா குருஜியோட கயிறு வேலை செய்யலையா?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இருக்காது. கண்டிப்பா குருஜி ஒரு வார்த்தை சொன்னா அது கண்டிப்பா நடக்கும். என்னோட குரு, என்னோட ஆசான் என்னைக்குமே தோத்து போக மாட்டாரு. அவர் கொடுத்த அந்த ரக்ஷ கயிறு நம்ம உயிரை காப்பாத்தும். அவனுக்கு ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியலையே. அவன் கையில கயிறு இருக்கான்னு யாராவது பாருங்க.
நாங்க போய் பார்த்துட்டு வரோம். ஆச்சி வாங்க. ஆ வாடி போலாம். பாவம் அந்த பிள்ளை எப்படி அழுகுறா பாரு. வா போலாம்.
Will you stop this stupid nonsense? இங்கே இருக்க யாரோ தான் அந்த கொலையை பண்ணியிருக்கீங்க. அந்த கொலையை பண்ணது யாருன்றதை மறைக்கிறதுக்காக பேய் பிசாசுன்னு கதை சொல்லிட்டு இருக்கீங்க. மரியாதையா யார் இந்த கொலையை பண்ணதுன்னு ஒத்துக்கங்க. பாருங்க இன்ஸ்பெக்டர், இங்கே இருக்க எல்லாருமே டூருக்காக வந்தவங்க தான். அதுவும் இல்லாமல் அந்த பையனை கொலை பண்ணுறதுக்கு எந்த ஒரு மோட்டிவும் இல்லை. நாங்கள் எதுக்கு அந்த பையனை கொலை பண்ண போகிறோம்? அவன் எங்கள் ஊருக்கார பையன். சொல்லப்போனால் எங்கள் எல்லார்கிட்டையும் நல்லா பேசுவான். எங்களுக்கெல்லாம் பிடிச்ச ஒருத்தன். அவனை நாங்கள் ஏன் கொலை பண்ண போகிறோம்? அதை நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் தானே இந்த ஊரோட பஞ்சாயத்து தலைவர். உங்கள் ஊரில் இப்படி தொடர்ந்து 2 கொலை நடந்திருக்கே, இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? சமீரோட கொலை நடந்ததும் நான் சொன்னேன் யாரும் இந்த ஊரை விட்டு வெளியில் போகக்கூடாதுன்னுட்டு. நீங்கள் தான் ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு இந்த மாதிரி எல்லாரையும் டூர் கூட்டிகிட்டு வந்தீங்க. ஆனால் இங்கேயுமே ஒருத்தன் செத்து கிடக்குறான். இருந்தாலும் பரவாயில்ல, இந்த டூரில் வந்த ஒவ்வொருத்தரையும் நான் விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரித்தா உண்மை வெளியே வரும். தம்பி, நீங்கள் பேசுகிறது கொஞ்சம் கூட சரியில்லைப்பா. இங்கே இருக்க எல்லாரையும் நீங்கள் விசாரிக்க வேணும்னா விசாரிங்க. ஆனால் யார் இந்த கொலையை பண்ணாங்கன்னு தெரியாமல் எல்லாரையும் ஒரு குற்றவாளி மாதிரி நீங்கள் நடத்துறது கொஞ்சம் கூட சரியில்லை.
அங்கே பாருப்பா போலீஸ் தம்பி, எல்லாமே ஊருக்கு போயிட்டு பேசிக்கலாம். முதல்ல இவனோட உடம்ப இங்கேருந்து எடுத்துகிட்டு போகணும்.
முதல்ல இவனோட பாடியை இங்கேருந்து ஊருக்கு எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் அட்டாப்சி பண்ணணும். ரிப்போர்ட் வரட்டும். அதுவும் இல்லாமல் அந்த சமீரோட கொலைக்கும் இவனோட கொலைக்கும் ஏதாவது சிமிலாரிட்டிஸ் இருக்கான்னு நான் பார்க்கணும். அதுக்கப்புறம் இருக்குது. கண்டிப்பாக என்னோட கண் இனிமே உன் மேலே தான் இருக்கும். எங்கே போகிற என்ன பண்ணுற எல்லாத்தையும் கண்காணிப்பேன். ஒரு இடத்துல நீ மாட்டினா கூட அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத தண்டனை எல்லாம் நீ அனுபவிப்ப.
மச்சான்.
சொல்லுடா.
நீ முதல்ல இங்கேருந்து என் கூட வா. புரோஹிதரே, என்ன பிரச்சனை இதெல்லாம்? அந்த சித்திரலேக்கா இதுக்கப்புறம் யாரையும் கொல்ல மாட்டான்னு தானே நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த பையன் இங்கே செத்து கிடக்குறான்.
அதுதான் தலைவரே, எனக்கும் ஒன்றும் புரியல. இருங்க, முதல்ல அவன் கையில ரக்ஷ கயிறு இருக்கான்னு பார்த்துட்டு வரட்டும்.
புரோஹிதரே, அந்த பையனோட கையில ரக்ஷ கயிறு இருக்கு.
அக்கா, என்னக்கா சொல்றீங்க? நல்லா பாத்தீங்களா? நிஜமா அவன் கையில ரக்ஷ கயிறு இருக்கா?
ஐயோ நிஜமா தான் நான் சொல்றேன், அந்த பையனோட கையில ரக்ஷ கயிறு இருக்கு. ரக்ஷ கயிறு கட்டியும் அவன் செத்து போயிருக்கானா? அப்ப இனி நம்ம ஊரை அந்த பேய்கிட்ட இருந்து யாராலையுமே காப்பாற்ற முடியாதா? ஐயோ கடவுளே.
சரி சரி, முதல்ல இங்கேருந்து எல்லாரும் நம்ம ஊருக்கு புறப்படுவோம். அந்த பையனோட உடம்பை எடுத்துக்கிட்டு அடுத்து அங்கே போயிட்டு என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணிக்கலாம்.
சரிங்க தலைவரே. சரிங்க தலைவரே. இங்க இருந்து போன உடனே முதல்ல குருஜியை போய் பார்க்கணும்.